மறுபடியும் எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் எல்லாருக்கும் வணக்கம். அந்த பதிவு போட்டுட்டு திரும்ப FBயில் போனேன். ஒரு வயசானவரை போட்டு, அது கர்நாடகாவில் எல்லை இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் சாஃப்டாக பேசுகிறாரு, வயசான மனுஷன், லாரி ஓட்டுறாரு போல இருக்கு. அவரை போட்டு அந்த அடி அடிக்கிறானுங்க, அசிங்க அசிங்கமாக திட்டி கும்பலா நின்று அடிக்கிறாங்க. அப்பயும் அவர் ஏதோ சொல்கிறாரு, அது சரியாக தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் அந்த அடி அடித்து அவர் ஏதோ திட்டி இப்படி மறுபடியும் மறுபடியும் இதெல்லாம் பார்க்கும்போது இதயம் ரொம்ப பலவீனமாகுது. பலவீனமாக ஆகி அது ரொம்ப ஸ்ட்ராங்காகி ரொம்ப ஒரு மாதிரி மனித தன்மையே இல்லாமல் போயிடுமா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு வேதனையாக இருக்குது. அதுவும் ஒரு நர்ஸாக இருந்துக்கிட்டு எனக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு நிறைய சகிப்புத்தன்மை இருந்தாலும், ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை எதுக்குடா பண்றீங்க? உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருந்தால் தண்ணியை திறந்து விட்டது கவர்மெண்ட், அந்த மயிரை போய் பிடுங்குங்கடா. எதுக்குடா ஒரு வயசானவர் பிடிச்சி வச்சுக்கிட்டு அடிக்கிறீங்க? புறம்போக்கு நாய்ங்களா? இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சவ அந்த நாய் ஒருத்தவ வந்து ஏதோ பேசி நாக்கு தள்ளுது மூக்கு நீக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புறம்போக்கு நாய் சினிமாக்காரி ஏதோ வந்து போட்டு விட்டா, அதை பார்த்து எல்லாம் அவளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்களா என்னன்னு தெரியல. எதுக்குடா இப்படி வயசானவரை போட்டு அடிக்கிறீங்க? புறம்போக்கு நாயில உன் வீட்டுல ஓத்தாப்பம் கிடையாது. அந்த வயசுல இங்க இழுத்து போட்டு அடிச்சா யாரா கேட்பா? அவன் கொந்தளிச்சு போய் கிடந்துட்டு இருக்கான். மறுபடியும் மறுபடியும் அடிச்சு அடிச்சு அதை FBல வேற அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எல்லாருக்கும் வேதனையாவும் ரொம்ப வன்முறையை தூண்டுது. இதை அரசியல் பின்புலம் இருந்து பண்றாங்களா, எதுக்கு பண்றாங்களோ தெரியல. இதை இந்திய நாட்டை ஏதோ ஒரு வழி பண்ணாம போறீங்களா? இதெல்லாம் பேன் பண்றதுக்கு இந்த அரசாங்கம் எதுவும் முடிவு எடுக்கிறதா? 124 போட்டும் இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கானுங்க கர்நாடகாரனுங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன்? அதுவும் ஜெயலலிதா அம்மையாரை வந்து அது எக்ஸ்பிளைன் பண்ணே போட்டிருக்கான் FBல, இப்பதான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ கேவலமா போட்டிருக்கான். Ahmed, you don't know my language, just leave it because I am just talking about our country problem. அதுக்கே கமெண்ட்ஸ் வேற. இங்கே சவுதிக்காரங்களாம் கேட்குறாங்க என்ன பிரச்சனைன்னு. பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு இந்தியாவில். அதுவும் வந்து இந்தியாக்குள்ள கேவலமாக சிரிங்க கைக்குட்டி. பிலிப்பீனில் பிரசிடென்ட், நியூ பிரசிடென்ட் ஒருத்தர் வந்திருக்காரு, வயசான ஒரு 75 years old. வந்துட்டு என்னோட ஆயுள் காலம் எவ்வளோ காலம் இருக்குன்னு தெரியாது, ஆனால் இருக்க போகிற இந்த காலத்தில் இவ்வளோ நாள் ஆண்டுட்டு இருந்தாங்க. அதாவது மக்கள் சடனாக அவரோட நல்லதெல்லாம் பார்த்து வந்து சடனாக வந்து செலக்ட் பண்ணாங்க அவரை. அவர் என்ன பண்றாரு, அந்த பிரசிடென்ட் என்னன்னா ட்ரக்கை ஃபுல்லாக பேன் பண்றாரு. பேன் பண்றதுக்கு 95% மக்களோட ஆதரவு இருந்து எவ்வளோ பெரிய கேங்ஸ்டர், எப்படி எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து மக்கள் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவராக இருக்கான். நம்ம கிட்ட நம்ம போய் கேட்கறதுக்கு பாவம் அந்த அம்மையாரை பிடிச்சி மானவாரியா அசிங்க அசிங்கமா திட்டுறானுங்க. ஏதோ ஒரு தடவை, அந்த ஒரு தடவை எப்படியோ கொஞ்சம் தண்ணி வாங்கி கொடுத்துருச்சான், அது படுற பாடு பெரிய பாடா இருக்கு. இது என்னதான் இது இல்லை, இந்த மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் என்னதான் உங்க கதெல்லாம்.
எந்த தைரியத்துல ஒரு ஒரு நம்ம இங்க ஒரு கட்டையை தூக்குனாலுங்க போலீஸ்காரங்க வந்து கையை காலை பிடிச்சிடுறாங்க, தூக்கி குண்டு கட்ட வேனல் தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு விவசாயம் பொறுமையா போறான்னாலே தூக்கி எடுத்துட்டு போயிடுறானுங்க. இவங்க வன்முறை அவ்வளோ வயலன்ஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த கர்நாடகா வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறாங்களா? அப்ப இதெல்லாம் வேணும்னு பண்றீங்களா? அப்ப நாங்க இருக்கிற எல்லாம் முட்டா பசங்களா? ஒரு வயசானவன் விழுறான் ரோட்ல, அவனை போட்டு அந்த அடி அடிக்கிறீங்களா? பொறம்போக்கே உங்களை, உங்க பொறப்புலாம் என்ன பொறப்படா இது? ஒரு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல விழுந்து கிடக்கிறவனே நம்ம மனசு கேட்க மாட்டேங்குது. இப்படி கண்ணுக்கு முன்னாடி இத்தனை பேர் சேர்ந்து நக்கலா சிரிச்சுக்கிட்டு அடிக்கிறீங்க ஏன்டா? என்ன எனக்கு எனக்கு என்ன கர்நாடகா லாங்குவேஜ் தெரியல, இல்லைன்னா வண்ட வண்டே கேட்பேன் நான். அந்த அளவுக்கு வேதனையா இருக்கு அந்த வயசான ஒரு முகத்தை பாக்குது. அவன் ஏதோ வயிற்று பொழப்புக்கு லாரி ஓட்டிட்டு போறான், அவனை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க இந்த வயசானவரை. மானட்ட புறம்போக்கு என் வாயில வருதுடா உங்களுக்கு அசிங்கமா இன்னும் வரும்டா. எனக்கு வேதனையா இருக்கிற பார்த்ததான் அவர் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருப்பாரு அந்த இடத்துல. தனியா ஒரு ஆளை விட்டு அத்தனை பேர் வயசானவரை போய் நேத்திக்கே பரவாயில்ல ஒரு இளைஞன் ஏந்திருந்தா நின்னான், இவர் இந்த வயசுல ஏந்து நிக்கிறான்டா அவன். இதெல்லாம் பேசினா அப்புறம் வந்து தூண்டி விடுறாங்க, கலவரத்தை தூண்டி விடுறாங்க. அப்படியே போங்கடா, கையை கட்டிக்கின்னு அப்படியே காருக்கு கீழே கும்பிடு போட்டுட்டு அப்படியே போங்க. எனக்கு அப்புறம் இன்னும் நானும் வேற மாதிரி வர சொல்ற மாதிரி வாயில வந்துடும் வாயில வந்துடலாம் எனக்கு பேச தெரியல. எனக்கு நிஜமாலுமே வருது, டங்கு ஸ்லிப் ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. வட்டிகள் காமெடியா தான் வருது எனக்கு. அந்த அளவுக்கு ரணகலமா இருக்கு. நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்து என்னால 2 நாளா தூக்கம் கிடையாது. இத ஒரு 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 இது வந்து பார்க்க போனா சுலபமா வந்து சால்வ் ஆகுற ஒரு விஷயத்த இவ்வளோ பெரிய இஷ்யூ 50 வருஷமா கொண்டாந்து வச்சுட்டு தன்னோட ஒரு படையை பெருசாக்கின்னு கூட்டம் கூட்டமா ஒரு திங்கிற சொத்து சேர்த்து வச்சுட்டு திங்கிற ஒரு அரசியல் நாய்ங்கெல்லாம் நான் என்ன பண்றது? ஜெயில போட்டு எனக்கு கேஸ் போடலாம், வாழ்க்கை தான். ஜெயில போய் நிம்மதியா 3 வேளை சாப்பிட்டு நிம்மதியா தூக்கமா தான் தூங்குறேன். என்ன மனுஷ ஜென்மங்கடா நீங்க இவ்வளவு அளவுக்கு வளர்த்து விட்டு அந்த மக்களோட பிரச்சனையில விளையாடிட்டு இருக்கீங்களே. வயசானவரை போய் பாருங்கடா, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு வயசானவன் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் ரோட்ல விட்டு. தண்ணி முடிஞ்சு போச்சு, கவர்மெண்ட்டை போய் ஏதாவது பண்ணுங்க, கவர்மெண்ட் ஆபீஸ் அடிச்சு உடைங்கடா. வரப்போற வண்டியில உட்காந்துட்டு எல்லாம் எதுக்குடா அடிச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? மானங்கட்டால பொட்ட பசங்க, கையால பொட்ட பசங்க செய்யற வேலையை தான் இந்த கர்நாடகாக்காரனுங்க. நான் எல்லா கர்நாடகாக்காரங்களையும் சொல்லல, ஏன்னா எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டிலயும் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நாங்க யாரையும் சொல்லல. பொட்டத்தனமா வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க பாரு, ஆம்பளையா இல்லாத பொட்டையா பொண்டாட்டிக்கு பின்னாடி சில பேரு வேலை பார்ப்பானுங்களா, அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. பொண்டாட்டிக்கு பயப்படுறான்றது பயம் கிடையாது, மரியாதை. அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனா இந்த மாதிரி பொட்டத்தனம் இருக்கு பாரு, அதை வாயில சொல்றதுக்கு இல்லை. இவனுங்க தான் உண்மையான பொட்ட பசங்க. கவர்மெண்ட்டை கேளுங்கடா, திறந்து விட்டவனை கேளுங்க, இல்ல அதை அகைன்ஸ்டா இருக்க அந்த உருவ பொம்மை ஏறிங்க, ஏதாவது உங்க போராட்டத்தை அப்படி பண்ணுங்கடா. வரப்போற வாகனத்தை அடிச்சு அடிச்சு வயசானவனை உடைச்சு என்னத்தடா வாரிக்க போறீங்க நீங்கெல்லாம்? நீங்கெல்லாம் அப்படியே ஜக ஜகன்னு வாழ்ந்துட போறீங்களா? காசுக்கு பீத்திங்கிற நாய்ங்களா நீங்களாம்? அறிவு கட்ட நாய்ங்களா? என் கூறு கட்ட குக்கருங்களா? என் வாயில வருதுடா டேய், எதுக்குடா இப்படி வயசா?